வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். நாங்கள் இந்த மாலை பொழுதிலே REGI VLOG YouTube channel ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிலவரத்தின்படி நீங்கள் பெரும் பாடுகள் பட்டு இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனாவின் கட்சியோடு இணைந்து சேவையாற்றிக் கொண்டீர்கள். அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற வகையில் நீங்கள் என்ன கருத்துக்களை கூற இருக்கிறீர்கள்? இன்றைய நாளிலே உங்களுக்கு என்ன நடந்தது? மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
போராடி கொண்டிருக்கிறோம். போராடி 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 கடைசியாக தலைநகர் கொழும்புலேயும் வந்து போராடி போராடி நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் விமர்சனம் செய்ய இயலாது. நீதிமன்ற தீர்ப்பு சில அரசாங்கத்தின் இப்போ திரும்ப செலவு காரணங்களை காட்டி எங்களுக்கு எல்லா மனுக்களையும் வந்து நிராகரிச்சிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நாங்கள் எங்களோட மக்கள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி இருக்குது என்னென்னு சொன்னால், எங்களுடைய இருப்பு, அதாவது எங்களோட வடபகுதி எங்களோட கிழக்கு பகுதி இருப்பு வந்து தமிழர்கள் ஆள வேண்டும். அது உள்ளூராட்சி மன்றமாக, பிரதேச சபையாக இருக்கலாம், நகரமாக இருக்கலாம், மாநகர சபையாக இருக்கலாம், தமிழர்கள் ஆள வேண்டும். அந்த நோக்கத்துக்காக நாங்கள் போட்டியிடும் இடங்களை தவிர்ந்த ஏனைய இடங்கள் அனைத்திலையும் வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமாருக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்.
இந்த முடிவை நீங்கள் எடுத்தீர்களா அல்லது உங்களுடைய தலைமை முடிவெடுத்தார்?
எங்கள் தலைமையோடு நாங்கள் கலந்து ஆலோசனை செய்து தான் இந்த முடிவை நாங்கள் எடுக்கிறோம். ஏன்னா நாங்கள் தனியாக இந்த முடிவு எடுக்க இயலாது. எங்கள் தலைவரோடு நான் கலந்து ஆலோசனை செய்து கொண்டு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம்.
அந்த மக்களுக்கு ஒரு சரியான முறையில் இந்த செய்திகள் போய் சேர வேண்டும். அந்த வகையிலே உங்களுடைய அதாவது ஊசி சுயேட்சை குழு எந்த எந்த இடத்தில் களமிறங்கி இருக்கிறது, மக்கள் எந்த எந்த இடத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூற இருக்கிறீர்கள்?
எங்களுக்கு யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு பருத்தித்துறை நகர சபை கிடைச்சிருக்கு. முல்லைத்தீவு மாவட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோமா இருந்தால் துணுக்காய் பிரதேச சபையும் பாண்டிய மாந்த கிழக்கு பகுதியும் கிடைச்சிருக்குது. அடுத்த கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேச சபை எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை தாண்டி கிழக்கு மாகாணத்தில் குச்சவெளி பிரதேச சபையும் உப்புவெளி பிரதேச சபையும் மற்றது மட்டக்களப்பில் எங்களுக்கு களுவாஞ்சிக்குடி பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதி கிடைச்சிருக்கு. அப்போ இதில் போட்டியில் வந்து நாங்கள் மும்முரமாக எங்களுக்கு கிடைத்த பகுதியை நாங்கள் முழுமையாக கைப்பற்றுவதற்கு பாடுபடுவோம். அதற்கான ஆதரவும் எங்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிறதுனாலையும் நாங்கள் எங்களுடைய செல்வாக்கை இந்த மொத்தத்தில் இந்த 3 இல்லை 6 பகுதியை நாங்கள் கைப்பற்றிய தீர்வோம் என்ற ஒரு உறுதியோடு இருக்கிறோம்.
இந்த மருத்துவருடைய சுயேட்சை குழுவானது மிகவும் வடக்கு யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் எல்லாத்தையும் தாண்டி வடக்கு மாகாணத்தையும் தாண்டி கிழக்கு மாகாணத்தில் நேற்றைய நாளிலே காலெடுத்து வைத்திருக்கிறார்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள். அந்த வகையிலே உங்களுடைய கிழக்கு மாகாணத்துக்கு உங்களுடைய நகர்வுகள் எப்படியா இருக்கும்? இனிவரும் காலங்களிலுடைய இந்த ஊசி சுயேட்சை குழுவினுடைய நடவடிக்கைகள் எப்படியாக இருக்கும்?
நாங்கள் இப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவில் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சனா அவர்களுடைய ஒரு மக்கள் பிரதிநிதி, அதாவது மக்களுக்காக எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் பார்லிமெண்ட்டில் சரி, இல்லை டிசிசி மீட்டிங்கள்லையும் சரி, அவர் மக்களுடைய கருத்தை முன்வைக்கிற அந்த மக்களுடைய கருத்துல முன்வைக்கிறதுக்கு எந்த கருத்துகள் மக்களுக்கு தேவையோ அனைத்திலையும் வந்து அவர் முன்னுதாரணமாக இருக்கிறபடியாக அவருடைய சிறந்த ஆற்றல், அவருடைய மொழியாற்றல், அவருடைய எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு திருகோணமலையில் இருக்கிற இந்த குற்றவெளி பிரதேச சபை, உப்புவெளி பிரதேச சபையில் இருக்கிற அங்கே இருக்கிற திருகோணமலையில் இருக்கிற எங்களுடைய அந்த சுயேட்சை குழுக்கள் எங்களோட மருத்துவரோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தயாராக இருந்தபடியாக அவர்களின் அழைப்புதல் ஏற்றுக்கொண்டு நாங்கள் அங்கே போய் நாங்கள் அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் கால் ஊன்றன்றது எல்லாம் நினைச்ச மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு நிதானமாகவும் நல்ல ஒரு உறுதுணையாகவும் நாங்கள் அந்த காலை ஊண்டி இருக்கிறோம்.
நேற்றைய நாளிலே கிழக்கு மாகாண மக்கள் உங்களுக்கு எப்படியான வரவேற்பை அளித்திருந்தார்கள்?
உண்மையிலே அது எனக்கு ஒரு இந்த இப்போ இருக்கிற இந்த சமகால 16 ஆண்டு கால சமகால அரசியலில் நாங்களும் எவ்வளோ நாளைக்கு பிறகு அந்த திருகோணமலை கிழக்கு மாகாணத்தில் காலடி எடுத்து வச்சுனாங்க. உண்மையாக அங்கே இருக்கிற அந்த மக்களும் சரி, அந்த அரசியல் சுயேட்சையில் போட்டுகிற எங்களோட உறுப்பினர்களும் சரி, உண்மையிலே எங்களை வந்து நல்ல ஒரு கௌரவமாகவும் எங்களோட அன்பு அரவணைப்போடு எங்களை வந்து அவர்கள் அணுகி கொண்டார்கள். உண்மையாக ஒரு வரவேற்கத்தக்கது.
மேலுமாக இன்னும் ஒரு கேள்வி. நேற்றைய முன்தினம் ஒரே நேரத்தில் இரண்டு இறப்பு சம்பவங்கள் நடந்தேறியிருந்தன. அந்த இறப்பிற்கு காரணமானவர்களை இதுவரைக்கும் காவல்துறையினர் கைது செய்யவில்லை. ஆனபடியாலும் அந்த சம்பவம் அப்படியே நகர அந்த சம்பந்தப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் வர வேண்டும், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்று குரல் எழுப்பியிருக்கிறார்கள். ஊடகங்கள் வாயிலும் கேட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய இவ்வளவு எம்பிக்கள், இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கத்தக்கதாக என்ன காரணத்திற்காக டாக்டர் அர்ச்சுனாவை எதிர்பார்க்கிறார்கள் மக்கள்?
உண்மையிலேயே அதை தான் நான் சொன்னேன், எத்தனை பார்லிமெண்ட் உறுப்பினர் இருந்தாலும் இந்த பிரச்சனை யாருமே வந்து கையாளுறதும் இல்லை, கண்டுகொள்வதும் இல்லை. அது எந்த இப்போ அது இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கிற 6 எம்பிக்களை வைப்போமே நாங்கள், அதில் 6 எம்பிக்கள் 3 எம்பிக்கள் சரி, இல்லாட்டி தமிழரசு கட்சி எம்பி சரி, இல்லாட்டி சைக்கிள் கட்சி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியாக இருந்தாங்க சரி. ஆனால் எங்களுடைய மருத்துவரை பொறுத்தளவில் அது தமிழ் மக்கள் மட்டுமில்லை, முஸ்லீம் மக்கள் மட்டுமில்லை, சிங்கள மக்கள், எவருக்கு எங்கே அநீதி நடந்தாலும் அந்த இடத்துல போய் நின்று அதற்கான அநீதிக்கு எதிரான செயல்பாட்டை வந்து நிறைவு செய்து கொடுக்கணுமன்றதில் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மிக வேகமாக செயல்படுத்துறதால அந்த மக்கள் அந்த அந்த ஆதங்கம், அதாவது எங்களுடைய மருத்துவர் அர்ஜுனாவோட வந்து இந்த காதில் உட வைக்கணும், இதில் இந்த கொலையில் எங்களுக்கு ஒரு மிக சந்தேகங்கள் இருக்கின்றது, இப்படி இப்படி தொடர்ச்சியான சம்பவங்கள் இப்போ இந்த வடகிழக்கில் நடந்து கொண்டு வருகிறது. உண்மையிலேயே அந்த அந்த மக்கள் அந்த ஆதங்கத்தை வந்து மருத்துவர் அர்ச்சனா அவர்கள் பூர்த்தி செய்வார் என்று நான் நம்புகிறேன்.
நீங்கள் தொடர்ச்சியாக இதுதான் இந்த ஊசி சுயேட்சை குழுவினருக்கு இதுதான் முதல் தேர்தலாக இருக்கிறது, இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பருத்தித்துறை பிரதேச நகரசபை ஜெயித்தாலோ அல்லது பூநகர சபை ஜெயித்தாலோ அல்லது கிளிநொச்சியில் இருக்கிற சபைகளை நீங்கள் வென்றெடுத்தால் உங்களுடைய எல்லாருமே வெறுமனமே வாக்குகளாலும் வாய் பேச்சுக்களாலுமே சில இதுகளை செய்துவிட்டு போகிறார்கள். அந்த வகையிலே நீங்கள் மக்களுக்கு புதிதாக ஒன்று ஒரு எடுத்துக்காட்டாக ஒன்று செய்வீர்களா அல்லது மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி வெறுமை வார்த்தை பிரயோகங்களாகவே இருக்குமா?
இல்லை இல்லை, அது தவறு. என்னென்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய பிரதேச சபைகளை நாங்கள் இப்போ இதில் வந்து இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்று சொல்லுவதை விட எங்களுடைய பிரதேசங்களை கைப்பற்றி அது ஒரு 4 ஆண்டுக்குள்ளே அந்த பிரதேச சபையை நாங்கள் எந்த அளவு எப்படி அதை இந்த நாங்கள் இப்போ அந்த பிரதேச சபையை கொண்டு போகிறோம், அதாவது இந்த அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரங்கள், கல்விகள், சுகாதாரம், அபிவிருத்தி, மற்றது இப்போ அங்கே இருக்கிற அவை இந்த ஊரில் இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டல்கள், பாடசாலைகள், மைதானம் எல்லாத்தையும் வந்து நாங்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அதை தரம் உயர்த்தி கொடுக்கும்போது அங்கே அந்த மக்கள் அந்த பிரதேச சபைக்குள்ளேயே தங்களுடைய இப்போ நோய்வாய்ப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு பாடசாலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அங்கேயே அவர் நிறைவு செய்து கொள்வார்கள். ஆனால் இவ்வளோ காலம் 16 ஆண்டு காலமாக ஓட்டு கேட்டு கேட்டு வந்த அரசியல்வாதிகள் திரும்ப அந்த மக்களின் பிரச்சனையில திரும்பி பார்க்குறதோ செயல்படுத்துறதோ நெறிப்படுத்துறதோ கிடையாது. ஏன் மிஞ்சி மீதம் இருக்கிற ஒரு அபிவிருத்தியை கூடி இல்லாட்டி ஒரு போர்னால பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், முன்னாள் போராளிகளாக இருக்கும், யாரையும் கண்டுகொள்ளவில்லை. யாரையும் பொருளாதாரத்திலே சரி, வாழ்வாதாரத்தில் சரி, கல்வியில் தூக்கி நிறுத்தவில்லை. இதை எங்களுடைய மருத்துவர் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்.
தற்காலிகம் நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கத்துடன் நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கம் சொல் ஒன்று செயல் ஒன்று செய்து கொண்டிருக்கிறன. இப்போ இன்றைய நாளிலே இப்போ துணுக்காய் பிரதேசத்திலே நாங்கள் ஒரு ஊடகங்களிலே அறிந்து கொள்ளக்கூடியமாக இருந்தது, துணுக்காய் பிரதேசத்திலே இந்த நடப்பாண்டில் இருக்கிற இந்த ஏகேடி அரசாங்கம் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதாவது வந்து அரச பயங்கரவாத சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள் என்று அங்கிருக்கிறவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நடந்த பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தல் முடிந்துவிட்டது, பாராளுமன்ற தேர்தல் முடிந்துவிட்டது, ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் எடுக்காத பயங்கரவாத சட்டத்தை ஒரு அதாவது கிராமத்தில் நடக்கிற கிராம தேவைகளையே சாட்டி நடக்குகிற ஒரு உள்ளூராட்சி தேர்தலில் வென்றால் நாங்கள் பயங்கரவாத தடை எடுப்போம் என்ற கருத்திற்கு உங்களுடைய கருத்து என்ன?
அது ஒரு சாத்தியமற்ற ஒரு வாக்குறுதியான, ஒரு வெறும் பொய்யான வாக்குறுதி. இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ வீதி சோதனை காவடிகள் எடுக்கப்பட்டது. பின்னர் அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அந்த அனைத்து வீதி சாவடிகளும் போடப்பட்டது. அப்போ தமிழர்களை வந்து எப்பயுமே நான் இந்த அரசாங்கத்திட்ட வேண்டிக் கொள்கிறேன் என்னன்னு சொன்னேன், உலகத்தில் தமிழர்கள் சேர்ந்து வாழும் நாடுகள் அனைத்தும் பொருளாதாரத்தில் நல்ல உயர்ந்து தான் நிற்கின்றது. ஆனால் இங்கே தான் வந்து சிங்களவர்கள் பாதி தமிழர்கள் பாதி என்று சொல்லி இந்த அரசாங்கம் முதலாவது அரசியல் கைதிகளை விடுதலை செய்து உண்மையிலேயே மனப்பூர்வமாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி இங்கே இருக்கிற தமிழர்களுடைய உறவு எங்கட இங்கே வாழும் இந்த சொந்த நாட்டில் வாழும் தமிழர்களோட இவர்கள் தமிழர்களை நம்ப வேண்டும். தமிழர்களோட நம்பினால் இந்த நாடு நல்ல பொருளாதார நிலைமையை எட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் இப்போ போகிற போக்குவரத்து நாங்கள் ஆரம்பத்தில் இந்த அரசாங்கத்தை எதிர்பார்த்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் செயல்பாடு இப்போ இல்லை. அப்போ அது ஒரு சாதாரணமாக ஒரு துணுக்கா பிரதேச சபையை நாங்கள் வென்றால் பயங்கரவாத தடை சட்டம் எடுப்பார்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய அந்த பேச்சிலையும் அந்த வாக்குறுதியிலையுமே தெரிகிறது இவர்கள் எதையும் தமிழ் மக்களுக்கு செய்ய போவது இல்லை. இதுதான் உண்மையான பிரச்சனை.
நன்றி ஐயா.
நன்றி.